அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jayam Venugopal. 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு கடன் வாங்காத ஜாதக அமைப்பு. கடன் அப்படிங்கிறது இன்றைய காலத்தில் எல்லாரும் அதிகமாக வாங்கிட்டு இருக்காங்க. கடன் அப்படிங்கிறது ஆறாம் பாவம். அப்போ கடனே வாங்காத ஒரு ஜாதகம் இருக்குன்னா அந்த 6க்கு 12ஆம் பாவமான 5ஆம் பாவம் வலுவாக இருக்க பெற்றவர்கள் கடன் வாங்க மாட்டார்கள். வலுனா எப்படி? 5ஆம் பாவம் எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் இருக்க வேண்டும். அதாவது 5ஆம் பாவம் திரிசூன்யமாக இல்லாமல் இருக்க வேண்டும். 5ஆம் பாவாதிபதிக்கு வீடு கொடுத்தவர், 5ஆம் பாவாதிபதிக்கு சாரம் கொடுத்தவர், 5ஆம் அதிபதி, இவர்கள் மூவரும் நல்ல நிலையில் வலுவாக இருந்தால் நிச்சயமாக இந்த அமைப்புடைய ஜாதகர் கடன் வாங்க யோசிப்பார், கடனே வாங்க மாட்டார் அப்படிங்கிறதான் இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது. இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. நன்றி, வணக்கம்.